ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரபரப்பான வாழ்க்கையில் சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கோம். ஆனால் உடலில் சக்தி உற்பத்தி ஆவதற்கும் செல்கள் வளர்ச்சி அடைவதற்கும் உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கும் உணவே காரணமாக இருக்குது. இந்த உணவை தேர்ந்தெடுக்கிறதுல நம்ம கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். ஆரோக்கியமான இயற்கை உணவுகளை தேர்வு செய்கிறது, உடலில் சேர்ந்துள்ள அதீத கொழுப்பை குறைக்கும் வழி, சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாத விஷயங்கள் உள்ளிட்ட பொதுவான உணவு விதிகளை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், ஆரோக்கிய உணவு பழக்கங்கள். இயற்கை வைத்தியத்தில் தாது உப்புகள் அதிகம் உள்ள இளங்கீரைகள், புதிதாய் பறித்த இளங்காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே முதல் தரமான உணவுன்னு சொல்கிறோம். புரத பொருட்கள், மாவு பொருட்கள், சர்க்கரை பொருட்கள், கொழுப்பு பொருட்கள் உள்ள தானியங்கள், பயிர்கள், கிழங்குகள், பருப்புகள் இது எல்லாமே இரண்டாம் தரமான உணவுகள். இந்த இரண்டையுமே நமது அன்றாட உணவில் சேர்த்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். சத்தான உணவை விட ஜீரணிக்க உணவே உன்னதமான உணவுன்னு சொல்கிறாங்க. நோயை உண்டாக்காமல் ஜீரணிக்கக்கூடிய உணவையே உட்கொள்ளணும். உங்கள் உடலை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதல் இருக்கணும். வெளியில் தெரியாத நோய்கள், பரம்பரை நோய்கள் பற்றிய தெரிஞ்சிருக்கிறது ரொம்பவே அவசியம். நோய் இருந்தாலும் அதை தீவிரம், நோயோட வகை, தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பழங்கள், காய்கறிகள், கீரைகள், தேங்காய்கள், முளைக்கட்டிய தானியங்கள், முளைக்கட்டிய பயிர்கள்னு இது எல்லாமே நம்ம உடலுக்கு ஏற்ற உணவுகள். தினமும் காலையில் உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். ஒரு நாளுக்கு தேவையான முழு சக்தியையும் காலை உணவு தான் அளிக்குது. எந்த காரணம் கொண்டும் காலை உணவை தவிர்க்கக்கூடாது. இரவில் மிக குறைஞ்ச அளவு தான் சாப்பிடணும். இரவு முடிஞ்ச வரைக்கும் அரிசி சாப்பாட்டை தவிர்த்து கோதுமை, ரவை, ராகி, சிறுதானியங்கள் உள்ளிட்ட உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இதனால் சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்கும். சாப்பாட்டுக்கு இடையே தண்ணீரை குடிக்கக்கூடாது. இதனால் வயிற்றில் சுரக்கும் ஜீரண அமிலத்தோட செயல்திறன் குறையும். இதனால் செரிமானம் தாமதப்படும். அடுத்து அதிகமான அல்லது குறைவான கலோரிகள் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். நமது அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்கிற வேலைகளை பொறுத்து தான் நம்ம உடலுக்கு தேவையான கலோரிகள் பயன்படுத்தப்படும். பாலினம், வயது, உடல் எடை, பரம்பரை, செரிமானம் ஆகும் நேரம், இது தினசரி செய்யும் வேலை, இது எல்லாமே பொறுத்து தான் ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்ட கலோரிகள் தேவைப்படும். அடுத்து கொழுப்பை கரைக்க சில வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைஞ்சாலே உடல் எடை வெகுவாக குறைஞ்சிடும். கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு சமையலில் அன்றாடம் பயன்படுத்தும் பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே உதவி புரியுது. இது ரெண்டையுமே உணவில் அதிகமாக சேர்த்துக்கணும். சோம்பு கலந்த தண்ணீரை குடிக்கலாம். இதனால் விரைவிலேயே உடலில் உள்ள கொழுப்பு குறைஞ்சி உடல் அழகான வடிவம் பெறும். சுரக்காய் வயிற்று சதையை குறைக்கிறதுல அதிக பங்கு வகிக்குது. அதனால் சுரக்காயை வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவில் சேர்த்துக்கோங்க.
அடுத்து வாழைத்தண்டு சாறு பருகலாம். அருகம்புல் சாறு உடல் எடையை குறைக்குது. காலையில் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்வது உடல் எடையை குறைக்க உதவி புரியும். அடுத்து நம்ம உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் செய்யக்கூடாத சில செயல்கள் இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். நாம் சாப்பிட்ட உடனே நம்ம ரத்த ஓட்டம் நமது வயிற்று பகுதிக்கு தான் போகணும். சாப்பிட்ட உடனே வெந்நீரில் குளிக்கிறதுனால சூடான உடலை குளிர்ச்சியாக்க ரத்த ஓட்டம் கை கால்னு அனைத்து பகுதிகளிலுமே போகும். இதனால் வயிற்று பகுதிக்கு செல்லும் ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும். இதனால் வயிற்று பகுதிக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சி உணவு சரியாக செரிக்க முடியாமல் போயிடும். எனவே குளித்து அரை மணி நேரம் கழித்ததுக்கப்புறம் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து குளிக்கலாம். அடுத்து சாப்பிடும்போதோ சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வயிற்றில் வாயுவை உருவாக்கும். நாம் பழத்தை சாப்பிட்டதுக்கு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம உணவு உண்றதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பழத்தை சாப்பிடலாம். அடுத்து சாப்பிட்டதுமே புகை பிடிக்கக்கூடாது. ஏன்னா உணவு எடுத்ததுக்கப்புறம் பிடிக்கிற ஒரு சிகரெட்டு 10 சிகரெட் பிடிக்கிறதுக்கான விளைவை ஏற்படுத்தும்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. இதனால் புற்றுநோய் வரும் வாய்ப்பும் அதிகரிக்குது. அடுத்து சாப்பிட்டதுமே இடுப்பு பெல்ட்டை தளர்த்தக்கூடாது. தொப்பை உள்ளவங்க சாப்பிட்ட உடனே இடுப்பு பெல்ட்டை தளர்த்து விடுவாங்க. இதனால் சாப்பிட்ட உணவு உடனடியாக குடலுக்குள்ள சென்று விழுந்துடும். இது சரியானபடி வேலை செய்ய முடியாமல் செரிமான கோளாறு ஏற்படும். அடுத்து சாப்பிட்ட உடனே நடக்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே நடந்தால் உடலுக்கு நல்லதுன்ற ஒரு நம்பிக்கை நிலவுது. இது தவறானது. இப்படி உடனடியாக நடந்தால் உணவில் உள்ள சத்து எல்லாமே உணவு மண்டலத்தால் எடுக்க இயலாமல் போயிடும். இதனால் சாப்பிட்டதுமே சத்துக்கள் நமது உடலில் சேராது. அடுத்து சாப்பிட்டதுமே தூங்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே நம்ம படுக்கிறதுக்கு செல்லக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானம் ஆகாது. இது வயிற்றுக்கு தேவையில்லாத வாயுவையும் நோய் கிருமிகளையும் உருவாக்க வழிவகுக்கும். இதுவரை நம்ம வீடியோவில் நம்ம உடலை காக்கும் சில உணவு விதிகள் என்னன்றதை பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.